நான் ஒரு கதை சொல்கிறேன். மிகவும் பிரபலமான ஒரு பள்ளியில் இரண்டு சிறுவர்களுக்கும் அட்மிஷன் கிடைக்கிறது. ஒருவன் பெயர் பார்த், இன்னொருவன் அங்கீத். பார்த்தின் அப்பா யுபி கார்டரில் ஒரு IAS அதிகாரி. அம்மா ஒரு மல்டிநேஷனல் நிறுவனத்தில் பெரிய மேலாளராக வேலை பார்க்கிறார். அங்கீத் யுபி ஹர்தோயி என்ற இடத்தில் உள்ள ஒரு பார்சி குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவரது அப்பா ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணி செய்கிறார். அம்மா வீட்டு வேலை செய்பவர். IAS அதிகாரியின் மகனும் துப்புரவு பணியாளர் மகனும் சேர்ந்து படிக்கும் அப்படி எந்த பள்ளி இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். congress ஆட்சி நடைபெற்ற போது ஒரு சட்டத்தின் கீழ் இது சாத்தியமாகியுள்ளது. அதன் பெயர் ரைட் டு எஜுகேஷன். இந்த சட்டம் 2009இல் வந்தது. இதன் கீழ் ஒவ்வொரு வகுப்பிலும் 25% சீட்கள் ஏழை குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் அங்கித்துக்கு அங்கு அட்மிஷன் கிடைத்தது. சிறிது காலத்திலேயே பார்த்தும் அங்கித்தும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர். இதில் அதிசயம் இல்லை. குழந்தைகள் பாகுபாடு பார்க்க மாட்டார்கள். ஒன்றாக சேர்ந்து படிக்கிறார்கள். பள்ளியில் ஒன்றாக விளையாடுகிறார்கள். பள்ளியில் இருக்கும் வரை இருவரும் நண்பர்களாக இருந்தனர். ஒன்றாகவே இருந்தனர். ஆசிரியர்கள் இவர்களை ராம்ஷியாம் என்று பட்ட பெயரிட்டு அழைத்தனர். ஆனால் பள்ளி முடிந்து வந்த பிறகு இந்த இருவரின் உலகம் வெவ்வேறாக, உண்மையில் முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தன. பள்ளி விடுவதற்கு முன்பே பார்த்தை அழைத்து போக அவன் வீட்டு உதவியாளர் வந்திருந்தார். டிரைவரும் பல மணி நேரம் காத்திருந்தார். பார்த் கேட் அருகில் வந்ததுமே அவர்கள் இருவரும் ஓடி வந்து அவரது பையை வாங்கிக் கொண்டனர். அவனும் வண்டியில் அமர்ந்து வேகமாக தன் வீட்டுக்குப் போய்விட்டான். அவன் பேய் சேர்ந்ததுமே அவரது பாட்டி அவனை வரவேற்று செல்லம் கொஞ்சினார். அவனுக்கு அடிக்கடி மில்க்ஷேக் கொடுத்தார், சாக்லேட் கொடுத்தார். மிகவும் அன்புடன் அவரது ஷூ, சாக்ஸ் எல்லாம் கழற்றினார். அவனுடைய கை காலை கழுவிவிட்டார். பிறகு அவனுக்கு சாப்பிட பல விதமான பழம் எல்லாம் கொடுக்கப்பட்டன. அந்த பழங்கள் மிகவும் விலை உயர்ந்தவை. நான் அவற்றை பெரிய மார்க்கெட்டில் மட்டுமே பார்த்திருக்கிறேன். பொதுவாக அவை கிடைப்பதில்லை. அதன் பிறகு அவரது அம்மா அவனை அறையில் தூங்க வைத்தார். சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். அதன் பிறகு அவனை எழுப்புவார்கள். ஏனென்றால் மியூசிக் ஆசிரியர் வரும் நேரமாகிவிட்டது. அவன் ஜாஸ் இசை கற்றுக்கொண்டான். இதைத் தவிர ஜுடோ இன்ஸ்ட்ரக்டர் வருவார். பிறகு அவனுக்கு விசேஷ மொழிகளை கற்றுக் கொடுக்கவும் ஒருவர் வருவார். மேலும் பல விஷயங்களில் அவனுக்கு ஆர்வம் இருந்தது. பெற்றோர் அவரது விருப்பங்களை நிறைவேற்றினர். இன்று பல குடும்பங்களைப் போலவே பார்த்தின் சிற்றுண்டி, உணவு, திரைப்படம் பார்க்க, விளையாட, தூங்க என்று எல்லாவற்றிற்கும் நேரம் ஒதுக்கப்பட்டு இருந்தன.
மாலை பார்த்தின் அப்பா அலுவலகத்திலிருந்து வந்த பிறகு தனக்கு எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் சரி, அவனிடம் இன்று பள்ளியில் என்ன கற்றுக் கொடுத்தார்கள் என்று கேட்பார். அவரருகில் அமர்ந்து அதையே திரும்பவும் கற்றுக் கொடுப்பார். அவருடைய எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பார். வீட்டு பாடம் எழுதுவதில் உதவுவார். மிகவும் பொறுப்பான அப்பா. அவ்வாறு வீட்டு பாடம் எழுத அவரால் உதவ முடியாத சமயங்களில் பார்த்தின் அம்மா காலை வேளைகளில் அவரது வீட்டு பாடத்தை முடிக்க வைத்துவிட்டுதான் அவனை பள்ளிக்கு அனுப்புவார். அப்படி அம்மாவும் பிஸியாக இருந்து அவனுக்கு உதவ முடியவில்லை என்றால் அவரது பாட்டி அவனுக்கு உதவுவார். அவருக்கு பார்த்தை மிகவும் பிடிக்கும். அவர் அடிக்கடி அவனிடம், பார், நீ உன் அப்பாவை விட பெரிய அதிகாரியாக மாற வேண்டும் என்று கூறுவார். பார்த்தி முதலானவற்றை பார்ப்பதும் கூட கண்காணிக்கப்படும். அவன் அப்பா அவனை நேஷனல் ஜியாகிரபியில் காட்டப்படும் டாக்குமெண்டரிகளை பார்க்க வைப்பார். அவருடன் சேர்ந்து ஸ்பேஸ் புரோகிராம்களை பார்ப்பதில் அவரது ஆர்வம் வளர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் மொத்த குடும்பமும் 2 முறை விடுமுறைக்கு செல்வார்கள். கோடை காலத்தில் பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு செல்வார்கள். குளிர்காலத்தில் நாட்டிலேயே வேறு இடங்களுக்கு செல்வார்கள். பார்த்தின் அம்மா அவனுக்கு ஒரு ஜர்னல் பரிசளித்தார். அதில் அவன் தாங்கள் போகும் அனைத்து இடங்களைப் பற்றி, புது அனுபவங்கள் பற்றி, புது புது இடங்களைப் பற்றி எழுதி வந்தான். அநேகமாக இங்கிருந்துதான் அவனுக்கு எதையும் அறிந்து கொள்ளும் ஆர்வமும் விழிப்புணர்வும் ஏற்பட்டு இருக்கலாம். இது பார்த்தின் கதை. அங்கே அங்கித்தை பார்க்கலாம். பள்ளி முடிந்தவுடன் பெரும்பாலும், இல்லை தினமுமே, தன் பையைத்தானே தூக்கிக் கொண்டு வீட்டிற்கு நடந்து செல்வான். ஒரு குடிசை பகுதியில் மாதம் ரூபாய் 3000 வாடகையில் அவன் குடும்பம் குடியிருந்தது. அது பள்ளியிலிருந்து சிறிது தொலைவில் இருந்தது. பள்ளி பேருந்து அன்று வராது. அதோடு அவர்களிடம் தினமும் ஆட்டோவில் போய் வரும் அளவு பணமும் இல்லை. அங்கே பள்ளியிலிருந்து திரும்ப வந்த பிறகு தன் பக்கத்து வீட்டில் கொடுத்து வைத்திருக்கும் வீட்டு சாவியை வாங்கிக் கொள்வான். அவன் பள்ளியிலிருந்து திரும்பி வர நேரமாகும் என்பதால் அவன் அம்மா சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துவிட்டு வீட்டு வேலைக்கு போயிருப்பார்கள். அங்கே தன் அம்மா காலையில் செய்து வைத்துவிட்டு போன உணவை தானே எடுத்து சாப்பிடுவான். சில நேரங்களில் சூடு செய்து சாப்பிடுவான். சில சமயங்களில் அப்படியே சாப்பிடுவான். அங்கே பெரிய பெரிய கட்டிடங்களுக்கு பின்னால் அமைந்திருக்கும் குடிசை பகுதியில் வசித்து வந்தான். அங்கு கொசு பூச்சிகள் நிறைந்திருக்கும். வரும் தண்ணீரும் சுத்தமானதாக இருக்காது. இதன் காரணமாக அவ்வப்போது உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். பல தடவை அவனுக்கு மலேரியா, டைபாய்டு நோய்கள் உண்டாகும். இந்த பகுதிகளில் தண்ணீரும் மின்சாரமும் சரியான நேரத்துக்கு வராது. எனவே அங்கே சில நேரங்களில் பள்ளியிலிருந்து திரும்பி வந்த உடனே வீட்டிற்காக தண்ணீர் பிடிக்க வரிசையில் நிற்க வேண்டியிருக்கும். அப்படி அவன் தண்ணீர் நிரப்பாவிட்டால் அந்த வீட்டில் தண்ணீர் இருக்காது. இவனுக்கு இன்னொரு பிரச்சனையும் உண்டு. பள்ளியில் கற்றுக் கொடுக்கப்படும் பாடங்களில் ஏதாவது புரியவில்லை அல்லது குழப்பங்கள் இருந்தால் வீட்டில் உள்ள யாரிடமிருந்தும் உதவி பெற முடியாது.
அம்மாவும் படிக்கவில்லை, அப்பாவுக்கும் அந்தளவு படிப்பறிவு கிடையாது. டியூஷன் அனுப்புவதற்கும் அவர்களிடம் பணம் இல்லை. எப்படியோ கடுமையாக உழைத்து அவன் படித்து வந்தான். பல தடவை ஏதாவது புரியவில்லை என்றால் அடுத்த நாள் காலையில் பள்ளியில் தன் நண்பர்களிடம் கேட்டு வீட்டுப் பாடத்தை முடிப்பான். கிராமத்தில் வசித்து வரும் அங்கித்தின் தாத்தா பாட்டிக்கு இவனை மிகவும் பிடிக்கும். இவரது அப்பா சம்பாதித்து கொஞ்சமாக அனுப்பும் பணத்தில் மருந்து மாத்திரை உட்பட எல்லாவற்றையும் வாங்கி சிக்கனமாக செலவிட்டு வாழ்க்கையை எப்படியோ ஓட்டிக் கொண்டிருந்தனர். நிதி பற்றாக்குறை காரணமாக அவர்கள் வீட்டில் எப்போதும் இறுக்கமான சூழ்நிலை நிலவி வந்தது. நாள் முழுவதும் ஓய்வின்றி உழைக்கும் காரணமாக பெற்றோருக்கிடையே அவ்வப்போது சண்டையும் நடக்கும். இதனால் அங்கித் சோகமாகவும் கவலையாகவும் இருப்பான். ஆனால் கடுமையாக உழைப்பான். மாதங்கள் கடக்கின்றன, ஆண்டுகள் கடக்கின்றன. பார்த்தும் அங்கித்தும் 8ஆம் வகுப்புக்கு வந்துவிட்டனர். ஆண்டு இறுதியில் தேர்வுகளுக்கான நேரம் வந்துவிட்டது. இருவரும் அவரவர் முறையில் கடினமாக உழைத்தனர். பிறகு ரிசல்ட் வந்தது. எப்போதும் போல பார்த் டாப் ரேங்கில் பாஸாகிறான். ஆனால் அங்கித்தால் டாப் 10க்குள் வர முடியவில்லை. உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம். பார்த்தும் அங்கித்தும் ஒரே பள்ளியில் படித்தார்கள், ஆசிரியர்களும் ஒன்றுதான். ஆனால் ரிசல்ட்டில் மட்டும் இவ்வளவு வித்தியாசம் ஏன்? மெரிட் பற்றிய விஷயம் இது. உண்மையில் பார்த்தால் இவர்கள் இருவரின் உலகமும் முற்றிலும் வெவ்வேறானது. ஒரே பள்ளியில் படிப்பதால் மட்டுமே லெவல் பிளேயிங் ஃபீல்ட் க்கு உத்தரவாதம் கிடைத்துவிடாது. அது இதன் ஆரம்பம் மட்டுமே. இருவருக்கும் இடையே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இடையேயான வித்தியாசம் உள்ளது. இவர்களது சுற்றுப்புறம் முற்றிலும் வேறானது. ஒரே மாதிரியான வாய்ப்பை வழங்குவது என்பது எப்போது சரியாக இருக்கும் என்றால், ஒரே மாதிரியான கல்வி வழங்குவதோடு ஒரே மாதிரியான சூழல், சௌகரியங்கள், ஒரே மாதிரியாக சிந்திக்கும், புரிந்து கொள்ளும், கற்றுக்கொள்ளும், வாழும் உரிமை கிடைக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.